வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் வழங்கிய
மண்சொல்லும் விழுந்தலும் ஏத்த மாதர் மயலே கொழு குரத்தி
என்ற தெய்வீக பாடலை பகுதி இருபத்தி ஏழாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ராகம் சங்கராபரணம், தாளம்-ஆதி. இந்த பதிகம் ஒற்றுமை சேர்வது இல்லது முத்தா முத்தி தரவல்ல. இந்த இரண்டு பதிகங்களையும் ஒத்து பாடலாம். மண்சொல்லும் விழுந்தலும் ஏத்த மாதர் மயலே கொழு குரத்தி மணாளர் அருள் புரகள் பல கொடி நல்கு திருவில் சிறிது தொழில் உடைய சிறிது பிணங்கி கொள்வாரே. ஆச்சரிய திரு கூத்தினால் அயனங்காப்பில் சிறை ஏத்தில் அனுகிரகம் ஏழும் இழைக்குள் மயூர ஈசல் பூச்சரம் மொய்பவிரே நல்கு பொறிய சிறிது தொழில் பேச்சடங்காத சிறிது பிணங்கி கொள்வார். சீரிய மாதர்கள் ஒன்று கூடி இளமணி தாழ்வழங்கி கோரையன் ஆண்டு கொள்ள குமரகுருவரன பாலினிலே அருள் கூர்ந்து நல்கு பவுல் சிறிது தொழில் பேரறிவு நல்வோடு சிறிது பிணங்கி கொள்வாரே.
தாழடி
வேலையில் தண்டை வீர கால்கள் ஒல்லி மாழை கேகையும் மீது
மீதேறி வருள் குமார குரு
வரும் ஊழிகள்
ஊழிகள் ஓய உள் உள்ளேயும் உவப்பில் சிறிது கொளில்
பேரறிவு
பேரறிவு அற்ற நல்வோடு சிறிது பிணங்கி கொள்வாரே.
நம்மோடு இறங்கி ஆதிடம்
ஆரிடம் சந்திர கொக்கில் இறைகுள் அலங்கார தலையோடு ஏறு நடத்திட சல்பு
அலங்கார தலையோடு தீரும் சம்பு மைந்தர் இருந்தேவ
கொடிய
கொடியார் ஈரர்
ஈரரு பேரருளால் நல்கு அமுத இன்பில் சிறிது கொள்ளில் பேரடையாத
அல்கு அமுத இன்பில் சிறிது ஒளி நம்மோடு பிணங்கி
சிறிது பிணங்கி கொள்வாரே.
சத்தவர்
செத்தவர் சேரிடம் சென்றிடாது சிவானந்தம் பெறுவோர்க்கு
சென்றிடா சிவானந்தம் பெறுவோர்க்கு
அத்தலருள் திருமேனி கொண்டு அருளாறு
மேனி முகவே
முகதே சித்தம் மகிழ்ந்து அளிக்கின்ற
அளிக்கின்ற தெய்வ திருவில் சிறிது எங்கே பெத்தமுடைய நம்மோடு சிறிது பிணங்கி கொள்வாரே. சீதரன்
சீதரல் பங்கைய ஈரை நூறு தித்தியல் சசிதி
ஈரை திட்டியன் சன் சுவாதம் மகள் மந்தன்
மகள் மந்தல் பொல்ல
அகிகள்
புகரோ காதலில் ஏத்திடு கல்தவேசை களிப்பில் சிறிது கொளில்
ஏ களிப்பில் சிறிது பேதமாறாத நம்மோடு சிறிது பிணங்கி கொள்வாரே.
சிறிது பிணங்கி கொள்வாரே விரிதிரை வாரிதி தூள் கிடக்கு நிலத்தில் வேத நெறியே திரிபுபடாத வகை செய்த யோக தினமும் தொழுதே அணைந்த பரிவுடை சண்முகநாதர் நல்கு பவுன் சிறிது கொளில்
கிட நிலத்தில் வேத நெறி சிரித்தாத பகல் செய்த தினமும் தொழுது பவுன்சில் சிறிது பெருமை பெறாத நம்மோடு சிறிது பிணங்கி கொள்வாரே. சாதி குணம்
சாதி குணல் பெயர் குட்டை நெட்டை தனிப்பு நாப்பள் அல்தம் ஆதி அவத்தை இல்லாமல் உள்ள
குட்டை சனிப்பு அந்த அவத்தை உள்ள
குமாரேசர் போதம் மகிழ்ந்து அளிக்கின்ற தெய்வ பொறியில் சிறிது கொள்ளில் பீதி விடாத
போதும் பொறியில் சிறிது நம்மோடு சிறிது பிணங்கி கொள்வாரே.
சிறிது பிணங்கி கொள்வார் மறந்தறி புற்று குளிர் தேடி நாடி மருவி இப்புவியில் இறந்து உதிக்கின்றதை நீத்து இருமில்
மறந்தறி ஒளி தேடி நாடி மருவி இப்புவியில் கின்றதை நீத்து இருமில் என்று
இல் புகழ்வார்
சிறந்த தம்பீரா
வீரான் ஆன கந்தர் திருவில் சிறிது கொள்ளில் பிறந்து அலத்திட்ட நம்மோடு சிறிது பிணங்கி கொள்வார் சிறிது பிணங்கி கொள்வார்.
தெருவில் தெரிந்து நம்மோடு சிறிது பிணங்கி சிறிது பிணங்கி வாரே.
மீண்டும் பகுதி இருபத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.